அன்பும் பக்தியும் நிறைந்த Mrs Queen VG சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். நமது சேனலில் தெய்வ பக்தி, ஆன்மீகம், புராண கதைகள், திருவிழா முக்கியத்துவம் அனைத்தும் எளிமையான முறையில் பகிர்கின்றேன். நம்மை சோதனை செய்யும் சனி பகவானும் நம்மை காத்திடும் திருமாலும் இருவரின் அருளும் சேரும் நாள் இதுவே. புரட்டாசி மாதம் முழுவதும் பல விரதங்கள், வழிபாடுகள், பண்டிகைகள் என நாம் கடைபிடிக்கிறோம். இந்த மாதத்தை பெருமாள் மாதம் என்றும் அழைப்பார்கள். 108 திவ்ய தேசங்கள் உட்பட அனைத்து பெருமாள் கோவில்களிலும் புரட்டாசி மாதத்தில் வழிபாடுகள், உற்சவங்கள் அனைத்தும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. சூரியன் கன்னி ராசியில் இருக்கும் நாட்களைத்தான் நாம் புரட்டாசி மாதம் என்கிறோம். கன்னி ராசியின் அதிபதி புதன். புதனின் அதிதேவதை மகாவிஷ்ணு. புரட்டாசியில் பெருமாளை வழிபடுவதால் புதனின் அருளும் நமக்கு கிடைக்கும். நமது சேனல்ல புதன் பகவானை பற்றிய வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க அந்த வீடியோவை போய் பார்த்து பயன்பெறுங்கள். புரட்டாசி மாதத்தில் புதனையும் இவரின் அதிபதியான மகாவிஷ்ணுவையும் வழிபடுவதால் சனி, ராகு, கேதுவால் உண்டாகும் தோஷங்கள் நீங்கும்.
நவக்கிரகங்களில் புதன் சகல கலைகளிலும் வல்லவர். புதன் புத்தி கூர்மை, கற்றல், படிப்பு போன்றவற்றிற்கு அதிபதி. ஆகையால் இவரை வழிபடுபவர்களுக்கு அறிவை, அதாவது ஞானத்தை கொடுப்பவர். புதனின் நட்பு கிரகம் சனி. எனவே இவரை புரட்டாசி மாதத்தில் வழிபடுவதால் சனி தோஷம் நீங்கும்.
புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை விரதம் கடைபிடிப்பவர்கள் அன்று வீட்டை சுத்தம் செய்து வீட்டில் இருக்கும் பெருமாள் படத்தின் முன் விளக்கேற்றி துளசி இலை சேர்த்த தீர்த்தத்தை ஒரு செம்பில் ஊற்றி பெருமாள் படம் முன் வைத்து வணங்க வேண்டும். அதை சிறிதளவு அருந்தி விரதத்தை துவங்க வேண்டும். விஷ்ணு புராணம், 4000 திவ்ய பிரபந்தம், விஷ்ணு சகஸ்ரநாமம் உள்ளிட்டவற்றை படிக்கலாம். அதற்கு படிக்க நமக்கு நேரமில்லை என்றாலும் பெருமாளின் நாமத்தை ஓம் நமோ நாராயணாய நம என நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். காலையில் அல்லது மாலையில் அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் விளக்கேற்றி வழிபட மிகவும் நல்லது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பாகும். திருப்பதியில் புரட்டாசி சனிக்கிழமைகளில் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பாகும். திருப்பதி செல்ல முடியாதவர்கள் நாம் வீட்டில் வெங்கடாஜலபதி திருவுருவம் படத்தை வைத்தும் வழிபடலாம். பெருமாள் எளிய பிரார்த்தனைகளையும் ஏற்றுக்கொண்டு நமக்கு அருள் புரிவார். பெருமாள் கோவிலுக்கு துளசி மாலை வாங்கி சென்று வழிபட வேண்டும்.
இனிப்பும் எள்ளும் கலந்த உணவை காகத்திற்கு உணவளிக்கலாம். இதன் மூலம் சனிதோஷம் விலகும் என்பது நம்பிக்கை. புரட்டாசி சனிக்கிழமை விரதத்தை மேற்கொண்டால் குலதெய்வத்தின் அருளும் கிடைக்கும்.
செல்வம் செழிக்கும் மற்றும் துன்பங்கள் விலகும்.
புரட்டாசி மாதம் முழுவதுமே அசைவத்தை உண்ணாமல் இருப்பது நல்லது. அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஏன் இந்த மாதம் அசைவம் உண்ணக்கூடாது என்பதை பற்றி நமது சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், வேணுன்றவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். எல்லா மாதங்களிலும் வரும் சனிக்கிழமை விரதத்தை கடைபிடிக்கலாம். அவ்வாறு கடைபிடிக்க முடியாதவர்கள் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை என்று விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் ஆண்டு முழுவதும் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்த பலன் கிடைக்கும். புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை வழிபடுவதன் மூலம் கிடைக்கும் பலன்கள் கணக்கில் அடங்காதவை.
திருமாலை நினைத்து பக்தர்கள் மிகவும் புனிதமாக கொண்டாடப்படும் நாள்தான் புரட்டாசி சனிக்கிழமை. இந்த நாளில் பெருமாளை வழிபட்டால் நம்முடைய துன்பங்கள் கரைகின்றன. மனதில் இருந்த கவலைகள் அகன்று நம்பிக்கை என்னும் ஒளி பிறக்கிறது. நாம் இந்த வீடியோவில் புரட்டாசி சனிக்கிழமையின் மகத்துவத்தை பற்றி தெரிந்து கொண்டோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓம் நமோ நாராயணாய நமக. நம்பிக்கையுடன் இருங்கள், மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். Be positive, be happy. Thank you.